வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். அழகான காலை பொழுது. இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து என்னுடைய வீட்டு தோட்ட வேலைகள் எல்லாம் ஆரம்பம். நீண்ட நாளாக ஒரு வீட்டு தோட்ட நிலம் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி முயற்சி செய்திருந்தேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிடைச்சிருக்குது. இப்படித்தான் இந்த நிலம் கிடைச்சிருக்குது. இதையெல்லாம் பண்படுத்தி எப்படி ஒரு தோட்டமாக உருவாக்க போகிறேன்றதை தான் உங்களுக்கு காணொலி மூலமாக ஒவ்வொரு கிழமையும் உங்களுக்கு படிப்படியாக நான் தந்து கொண்டிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிலத்தை நான் வந்து கொத்தி ஒரு வளமான ஒரு தோட்ட நிலமாக மாற்றுறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அதைத்தான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிலத்தில் வந்து சில விதமான புல்லுகள் இருக்குது. நான் அதை புல்லுண்டு தான் நினைச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த தாவரம் தான். ஆனால் இது வந்து ஒரு இத்தாலிக்கார ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து எனக்கு சொல்லியிருந்தா, இது வந்து ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம் மிக்க ஒரு சலாட்டாக இதை பாவிக்கலாம். இதை எடுத்து நாங்கள் கழுவி சுத்தம் செய்து அதை அவிச்சு ஒரு சலாட்டாக நாங்கள் பாவிக்கலாம்னு சொல்லி. ஆனால் இதை நான் ஒரு புல்லாத்தான் இவ்வளோ நாளும் பார்த்துருந்தேன். நான் அவள் சொன்னதன் பிறகுதான் நான் நினச்சேன் இதுவும் ஒரு சலாட்டு சொல்லி. அதிகமான சலாட்டுகளை கண்டுபிடிச்சு அதை உருவாக்குறதுக்கு முதல் இத்தாலி நாட்டில் இதைத்தான் சலாட்டாக பாவித்தார்கள் என்றும் சொல்லியிருந்தார்கள். அதைத்தான் உங்களுக்கும் காட்டியிருந்தேன். நான் என்று சொன்னால் உங்களோட நிலங்களிலும் இப்படியான இந்த தாவரம் உங்களுக்கு கிடைக்கும் என்று நினைக்கிறேன். இந்த சலாத் இலைகள் கிடைக்கும் நினைக்கிறேன். ஆனால் கவனமாக உன்னித்து பார்த்து ஆராய்ந்து தான் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கும் இது தான் முதல் முறை தான் தெரியும் என்றபடியாக நான் அதிசயத்தோடு பார்த்துருந்தேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டில் பூக்கன்றுகள் எல்லாம் வடிவாக அழகாக முதல் பராமரிச்சிருக்கிறார்கள். இப்போ இது பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இனி இதை பராமரிப்பதற்கு ஏற்ற மாதிரி நான் தான் மாற்றி அமைக்க போகிறேன். அதையும் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். பாருங்க, அழகான பூக்கள் எல்லாம் இங்கே இருக்குது. மண்ணில் கை வைத்தேன், மகிழ்ச்சி மலர்ந்தது. உண்மையில் இந்த மண்ணுக்குள்ளே போனோடனே எனக்கு அவ்வளவு சந்தோஷமும் மகிழ்ச்சியுமா இருக்குது. பார்க்குறதுக்கு ஒரு இதை கடினம்தான், ஆரம்ப வேலைகள் கடினம்தான். ஆனாலும் இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல தோட்டமாகத்தான் அமையும். ஒரு சிறிய இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பண்படுத்தி அதுக்குள்ள வந்து சின்ன சிவப்பு வெங்காயம் நடுகைக்கு ஆயத்தமாயிட்டேன். ஏன்னு சொன்னால் இந்த மாதம் வெங்காயம் மற்றது உருளைக்கிழங்கு போன்ற பயிர்களை நடுறதுக்கு வந்து உள்ளி போன்ற பொருள்களை நடுறதுக்கு வந்து ஏற்றதான மாதம். அதே நேரம் பார்த்திங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டின் ஒரு பகுதியில் எல்லா இந்த விதைகள் வார மண்ணை வாங்கி சில சில விதைகளை நான் நட்டு கொண்டிருக்கிறேன், போட்டு கொண்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இது விதைகள் எல்லாம் முளைத்து வரைக்குள்ள நாங்கள் இதுக்குரிய காலப்பகுதியில் கொண்டே நாங்கள் அந்த தோட்டத்தில் வைக்கலாம். அதே நேரத்தில் பாருங்க, இது உருளைக்கிழங்கு, முளை வந்த உருளைக்கிழங்கு நான் ரெண்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். இது ரெண்டாக வெட்டி வச்சிட்டு தான் நாங்கள், அதாவது விதைகள் வந்த உருளைக்கிழங்கை இரண்டாக வெட்டிட்டு ஒரு நாள் அதை காய வச்சுட்டு வந்தோம்னு சொன்னால் நாங்கள் அதை சரியான பலனை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்காகத்தான் வெட்டி வச்சிருக்கிறேன். இது வந்து வீட்டின் ஒரு பகுதியில் வந்து நான் இந்த ஆரம்ப வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறேன். அதை உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். நாற்றுக்கள் எல்லாம் நாளொரு கணம் போட்டு கொண்டிருக்கிறேன். நல்ல வடிவாக அது மலர்ந்து எங்களுக்கு பலன் கொடுக்கும்னு சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். மண்ணை தூவினேன், மௌனம் கதைத்தது, விதையை வைத்தேன், உயிர்கள் விழித்தது என்ற மாதிரி தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் அவ்வளவு சந்தோஷம். வளர்ந்து கொண்டே வானம் தொட்டது மாதிரி இந்த விதைகள் எல்லாம் வளர வேணும். அதுக்கான ஆயத்த வேலைகள் தான் நடந்து கொண்டு இருக்குது. இது ஒரு விதைதான், சிறிய துளியோ சிறகு முளைக்கையில் உலகம் உயர்வோ, நாளை ஒரு கனவு இன்று ஒரு செயல், மண்ணில் விதைத்தால் வாழ்வும் மலர்ந்திடும். உண்மைதான். மண்ணில் நாங்கள் விதைத்து எடுக்கிறது போல் ஒரு சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. அதிலும் கூட எங்களோட கையால் நாங்கள் விதைச்சு அதை வளர்த்து ஒரு குழந்தையை நாங்கள் எப்படி பாதுகாப்போமோ அதே போல தான் நாங்கள் இந்த ஒவ்வொரு செடியையும் பார்த்து பார்த்து வளர்க்கிறோம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான பொழுதுபோக்கும் கூட, அதே நேரத்தில் நல்ல ஒரு பயனையும் தரும். ரசாயன கலவைகளற்ற ஒரு பியோ முறையிலான தாவரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளதா கூடியதாக இருக்கும். என்றபடியாக இப்படியான முயற்சிகளை செய்து எங்களுக்கு தேவையான மரக்கறிகளை நாங்கள் பெற்றுக்கொள்வது எங்களோட உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரும். அதே நேரத்தில் நல்ல மன நிறைவான மகிழ்ச்சியான ஒரு பொழுதுபோக்காகவும் இது இருக்கும். பொழுதுபோக்கோட கூடின பலன் தரக்கூடிய ஒரு நல்ல விஷயம்தான் இந்த வீட்டு தோட்டம். முடிந்தளவு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேலைகளை நான் செய்து முடிக்க முயற்சி செய்கிறேன். அப்பப்போ நான் என்ன செய்தேன், எப்படியெல்லாம் இது வளருது என்றதை உங்களுக்கும் நான் காணொளி மூலம் தர்றதுக்கு காத்திருக்கிறேன். பாருங்க, இப்போ இந்த விதைகள் எல்லாத்தையும் நல்ல வடிவாக, இது வந்து விதை மண், அந்த விதை மண்ணை வேண்டி அதுக்கு மேலே விதைகளை தூவி பிறகு அது இதுக்கு மேலேயும் மண்ணை போட்டு நாங்கள் தண்ணியை தூவி ஒரு போலித்தினால் வடிவாக மூடிவிட்டால் உரிய நேரத்தில் இது முளைச்சி வந்துடும். பிறகு நாங்கள் அந்த தோட்டத்தில் கொண்டு பிரித்து பிரித்து ஒவ்வொரு கண்டாக நாங்கள் வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
பாருங்கோ, அதை மூடி நான் அதுக்கு மேலேயும் அந்த விதைகள் முளைக்கிற மண்ணை போட்டு கொண்டிருக்கிறேன். மண்ணையும் நீங்கள் தெரிவு செய்யும்போது இதுக்கு ஏற்ற மண்ணாகத்தான் தெரிவு செய்ய வேணும். அதாவது விதைகள் நடுவதற்கு என்று மண் இருக்குது, அந்த மண்ணை வேண்டி நீங்கள் இந்த விதைகளை போடுறது தான் விதைகள் வளர்கிறதுக்கு ஏற்றதாக இருக்கும். அந்தந்த காலத்துக்குரிய அந்தந்த பயிர்களுக்குரிய மண்ணெல்லாம் இங்கே அழகாக தனித்தனியாக விற்கிறார்கள். அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தினா தான் முழுமையான பிரயோசனத்தை அடையலாம். இது பார்த்திங்கன்னு சொன்னால் இன்னொரு விதை பெட்டியை நான் தயார் செய்திருக்கிறேன். அதுக்குள்ளே தான் இதை போட்டு கொண்டிருக்கிறேன். இதையும் அதே முறையில் தான் நான் விதைகளை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி அடிக்க போகிறேன்னு சொன்னால் இந்த கொட்டைகள் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். நல்லபடியாக நாங்கள் தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிட்டா ஈரப்பதம் அப்படியே ஒட்டி இருக்கும். ஈரப்பதம் கூடவாக இருக்கைக்குள்ள விதைகள் வந்து கெதியாக முளைவிட்டுடும். ஆனால் ஆகரம் ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்து செய்ய வேணும். இந்த விதைகள் எல்லாத்தையும் வடிவாக போட்டுட்டு அதுக்கு மேலே தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி போட்டு நான் திரும்பவும் இந்த விதை மண்ணை போட்டு நான் மூடி அழகாக பொலித்தினால் வைக்க போகிறேன். இப்போ நீங்கள் காணொலியாக பார்த்து கொண்டிருக்கிறதெல்லாம் இந்த தோட்ட வேலைகள் வந்து ஒரு கிழமை தான். ஒரு கிழமைக்குரிய வேலையை தான் உங்களுக்கு தொகுத்து நான் அழகாக போட்டிருக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு கிழமையும் இந்த தோட்ட வேலைகள் எப்படி எப்படி அமைதுன்றதை பற்றி உங்களுக்கு நான் தொடர்ச்சியாக தந்து கொண்டிருப்பேன். நீங்கள் அதை தொடர்ச்சியாக பார்த்து மகிழலாம். என்னுடைய முதல் முயற்சி என்றபடியாக உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தந்து இதை தோட்டத்தில் அனுபவம் உள்ளவர்கள் எனக்கு இதை பற்றி கமெண்ட் பண்ணினால் மிகவும் சந்தோஷப்படுவேன். இதில் ஏதாவது பிழைகள் இருந்தால் அதை சுட்டி காட்டினால் நான் திருத்தி இந்த தோட்டத்தை அழகாக செய்து மாற்றுறதுக்கு உதவியாக இருக்கும். என்றபடியாக நீங்கள் எனக்கு கொமெண்டில் தெரிவிங்கோ இதை எப்படி இன்னும் சிறப்பாக கொண்டு போகலாம்னு சொல்லி. இது என்னுடைய ஆரம்ப தோட்டம் என்றாலும் அதை சிறப்பாக செய்யணுமென்று நினைச்சு பல சில சில ஆலோசனைகளை எடுத்து தான் நான் செய்கிறேன். இருந்தாலும் அது சரியாக பிள்ளையாண்டது எனக்கு வடிவாக தெரியல. அநேகமாக இது ஒரு சிறந்த ஒரு நல்ல ஒரு தோட்ட அமைவாகத்தான் அமையும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். முயற்சி செய்து பார்ப்போம் எப்படி அமையுதுன்னு சொல்லி.
இந்த காணொலியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய காணொலிக்கு நீங்கள் subscribe பண்ண வேணுமென்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமானோர் என்னுடைய காணொலியை பார்க்குறீங்க, ஆனால் subscribe பண்ண மறக்கிறீங்களோ என்னவோ தெரியல. நீங்கள் ஒரு subscribe பண்ணி போட்டு இந்த காணொலியை பார்த்தால் எனக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். அதே நேரத்தில் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணினாலும் எனக்கு பெரிய ஒரு பிரயோசனமாகத்தான் அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வீட்டு பால்கோன்லேயும் வந்து சில சில அதாவது பெப்பர்மெண்ட் என்று சொல்லுவோம் தானே, அந்த கன்றுகளை நான் வச்சிருப்பேன். என்னுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கான கன்றுகளையும் நான் வச்சிருக்கிறேன். நான் அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் கொஞ்சம் காஞ்சி போயிருந்தது. நாங்கள் அதை வெட்டி அழகாக சுத்தம் செய்து வைத்தால் மீண்டும் அந்த வேரிலிருந்து அழகான கன்றுகள் எங்களுக்கு துளிர் விட்டு வரும். அதுக்கான ஆயுதங்களைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆரோக்கியமான அந்த கிளைகளை வெட்டி நான் திரும்பவும் ஒரு கிளாஸுக்குள்ளே தண்ணியை ஊற்றி வச்சிருக்கிறேன். வேர் விட வேணுமென்றதுக்காக பாருங்க, இப்படித்தான் வெட்டி நான் அழகாக கட் பண்ணி அதை வச்சிருக்கிறேன். வைத்து ஒரு 4-5 நாட்கள்லேயே பாருங்கோ அழகான சின்ன சின்ன வேர்கள் விட்டிருக்கு. பாருங்கோ, வெள்ளையாக குட்டியாக தெரியுது நீளமாக, அதெல்லாம் வேரெல்லாம் விட்டிருக்கு. இனி அதுகளை கொண்டே நான் இதை கொண்டே தோட்டத்தில் நட போகிறேன்னு சொன்னால் இந்த பெப்பர்மெண்ட் கன்றுகள், வாசனை கன்றுகளை நாங்கள் தோட்டத்தில் வந்து இடைக்கிடை நடுறதால பூச்சியினுடைய தாக்கங்கள் குறைவாக அமையும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.